Hello friends, welcome to Tasty Chennai Kitchen. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது லோட்டஸ் விதை பாயசம். வாங்க நம்ம கிச்சனுக்குள்ளே போகலாம்.
தேவையான பொருட்கள்: தாமரை விதை ஒரு கப், ஆறு ஸ்பூன் பிரியாணி அரிசியை அலசிட்டு பிளெண்டரில் நொய்யாக்கி வச்சுக்கோங்க. காஞ்ச திராட்சை, பொடியாக நறுக்கிய பாதாம், நாலு ஏலக்காய், நெய் தேவையான அளவு, பால் ஒரு லிட்டர், சர்க்கரை தேவையான அளவு, ஒரு சிட்டிகை உப்பு.
இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு வெசில் ஹீட் ஆனோடனே அதில் ஃபஸ்ட்டு கொஞ்சம் கீ போடுங்க. கீ மெல்ட் ஆன பிறகு ஒரு நாலு ஏலக்காய் போடுங்க. ஏலக்காய் வெடித்ததும் அதில் கொஞ்சம் ரெய்சன்ஸும் ஆல்மண்ட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் மில்க் அதில் போர் பண்ணுங்க. இந்த கீழே ஊற்றுங்க. மில்க் நல்லா பாயில் ஆகட்டும். மில்க் பாயில் ஆகிட்டுருக்க அந்த டைமில் இன்னும் ஒரு சட்டியில் கொஞ்சம் கீ போட்டுக்கோங்க. அந்த கீ மெல்ட் ஆன உடனே அதில் நம்ம எடுத்து வச்சிருக்க அந்த லோட்டஸ் சீட்ஸை போட்டு லைட்டாக கிறிஸ்பாக ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. மில்க் பாயில் ஆகி கொஞ்சம் வத்தின பிறகு நம்ம நொய்யாக்கி வச்சுருந்த பிரியாணி அரிசி ஒரு ஆறு ஸ்பூனு அந்த பாலுக்குள்ளே போடுங்க. இப்போ அந்த அரிசி கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம அந்த பிரியாணி நொய் அரிசி போட்டோம் இல்லையா, அந்த அரிசி முக்கால் வேக்காடுக்கு வெந்துடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு சர்க்கரையை அதில் சேர்க்கலாம். சர்க்கரை சேர்த்த பிறகு ஒரு பிஞ்ச் உப்பு சேருங்க. நெய்யில் வறுத்து வச்சிருந்த அந்த தாமரை விதையை அந்த பாயசத்தில் சேருங்க. தாமரை விதையை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்த பிறகு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. வாவ், ஹெல்தியான தாமரை விதை பாயாசம் ரெடி.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், Tasty Chennai Kitchen-க்கு subscribe பண்ணுங்கள்.